திருவள்ளூர் மாவட்டம் அம்மணம்பாக்கத்தில் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதியில் அவர்கள் வெளியே வர முடியாமல் தீண்டாமை வேலி அமைக்கப்பட்டது குறித்து நியூஸ் தமிழில் செய்தி வெளியானதை அடுத்து சம்பவ இடத்தில் திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் பிரபு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பிரபு, தற்போது திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் தற்போது அங்கு ஆய்வு பணிகளில் மேற்கொண்டிருக்கிறார். விவரம் என்ன?
வணக்கம் ஃபரிதா. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அருகே தாமரைப்பாக்கம் ஊராட்சி அம்மனம்பாக்கம் பகுதியில் பூண்டி ஏரியிலிருந்து புழல் ஏரிக்கு செல்லும் பேபி கால்வாய் கரையின் ஓரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் மற்றும் ஆதி திராவிட மக்கள் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வந்த நிலையில் திடீரென தனிநபர் ஒருவர் இது தனது பட்டா இடம் எனவும் இதை காலி செய்து தருமாறு மாவட்ட நிர்வாகத்திடம் அளித்த கோரிக்கையினை அடுத்து அப்பகுதியில் இருந்த ஏழு குடும்பத்தினரின் வீடுகளை அகற்றி காலி செய்தனர். மேலும் முப்பதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பயன்படுத்திய பேபி கால்வாய் பாதையை தனிநபர் அராஜக போக்குடன் தீண்டாமை சுமர் சுவர் அமைப்பது போல கம்பி வேலி அமைத்துள்ளதால் முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தில் வசிக்கும் பள்ளி மாணவர்கள், வேலை செய்யும் நபர்கள், கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் தவிக்கும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இதனால் பொதுமக்கள் காட்டுப்பகுதி போன்ற ஒற்றையடி பாதையை பயன்படுத்துவதால் பாம்பு உள்ளிட்ட நச்சுப்பூச்சிகளின் அச்சமும் நேரிட்டு வருவது நேரிட்டு வருவது குறித்து நியூஸ் தமிழ் செய்தி வெளியிட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியப்படுத்தியதை அடுத்து திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருமான மக்கள் வசிக்கும் அம்மனமா அம்மனம்பாக்கம் பகுதியில் நேரில் சென்று ஆய்வு செய்து வருகின்றனர். இதனையடுத்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரின் கோரிக்கையான பேபி கால்வாய் கரை ஓரத்தில் பாதை அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கை நிறைவேற்றப்படும் எனவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ள நிலையில் செய்தி வெளியிட்டு நடவடிக்கைக்கு காரணமாக இருந்த நியூஸ் தமிழ் நிறுவனத்திற்கும் தனது நன்றியை தெரிவித்துள்ளனர். ஃபரிதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.